ஹலோ நண்பர்களே, இந்த மரத்தில் ஒரு பூச்சி இருக்குது பார்த்தீங்களா? இந்த பூச்சியை நம்மள பலரும் பார்த்துருக்க வாய்ப்பில்லை. ஆனால் இந்த வண்டை பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக நீங்கள் ஒரு விவசாயியாக இருந்தால் உருளைக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, சில குறிப்பிட்ட களை தாவரங்களில் இந்த வண்டை பார்க்க முடியும். இந்த வண்டோட பேர் ஆமை வண்டு. இந்த ஆமை வண்டு இடக்கூடிய முட்டையிலிருந்து விரியக்கூடிய லார்வாக்கள் தான் இது. இந்த லார்வாக்கள் பிறக்கும்போது 4 மில்லிமீட்டர் இருக்கும். 10லேருந்து 15 நாளைக்குள்ள முழு வளர்ச்சி அடைஞ்சிரும். முழு வளர்ச்சி அடைஞ்ச லார்வா 10 மில்லிமீட்டர் நீளம் இருக்கும். இந்த லார்வாவோட வால் பகுதியில் வேர்கள் மாதிரியான ஒரு உறுப்பை பார்க்க முடியும். இந்த உறுப்பு பிறக்கும்போது இருக்காது, வளரும் காலங்களில் தான் இந்த உறுப்பும் உருவாகுது. இந்த உறுப்புக்கு கழிவு கேடயம்னு பேர். லார்வாக்கள் உணவை உண்டு வெளியேற்றக்கூடிய கழிவு, அப்புறம் லார்வாவோட உடம்புல இருந்து உரியக்கூடிய தோள்கள், இது எல்லாமே சேர்ந்து தான் இந்த மாதிரியான ஒரு உறுப்பாக இருக்குது. இந்த உறுப்பு தான் இந்த பூச்சிக்கு ஒரு பாதுகாப்பு கவசம். இது மட்டும் கிடையாது, இந்த பூச்சியோட பக்கவாட்டில் நிறைய பழுப்பு நிறத்தில் இருக்கிற முட்களை பார்க்க முடியும். இந்த முட்களும் கழிவு கேடயம்னு சொல்லக்கூடிய வால்பகுதியில் இருக்க இந்த உறுப்பும் சேர்ந்து தான் இந்த இளம் பூச்சை வேட்டையாடக்கூடிய மற்ற பூச்சிகள்கிட்ட இருந்து பாதுகாப்பை தருது. இந்த இளம் பூச்சிகளும் வண்டுகள் மாதிரியே தாவரங்களோட இலைகளை தான் உணவாக உண்ணும். லார்வாக்கள் வண்டா உருமாற்றம் அடைகிறதுக்கு வெப்பநிலை, சுற்றுச்சூழல், உணவு கிடைக்கிறத பொறுத்து 6லேருந்து 10 நாள் வரைக்கும் ஆகும்.